அடித்தாவோ ஒருவன் திட்டனாவோ கோபம் வராத நான் ஒருத்தன் தான்.
ஆ ஆ கோவம் வராதாலும் நீ தான்.
ஆமா ஆமா,
காலையில வந்து பார்த்தா தானே தெரியும். தாரமானத்துல நேத்து நூறு ரூபா சம்பளம் கம்மியா கொடுத்துன்னு எத்தனை நாயம் கட்டுற.
என்னதுக்கு?
தலைஞ்சாபுரம் கூத்துக்கு போயிருந்துட்டா பையா.
ஆ ஆ
ஏடா கொள்ள கொள்ளக்காரன் பண்ற வேலையை ஆயிடு சொல்லிட்டு இருக்கிற நீ. அப்படி இருந்தாலும் சீராக நமந்திருக்கும் தெய்வ சபை,
ஆ
ஆமா.
ஆ முன்பதாக அப்பமார்களும் பெரியார்களும் மாணவ
தெய்வ சபை முழுவதாக ஆனாவர் அப்பமார்களும் அரும்பெரும் பெரியோர்களும் மான மாணவிகள்
ஆ
மாணவிகள் ஆ ஆமா.
யாவற்று பேரும் இதோ கடல் போல அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அமர்ந்திருக்கிறார்கள்.
அவைகளுக்கு முழுவதாக
ஆ
ஆ ஆ ஆ
இன்றைய தினம் இதோ பெரிய நிச்சயிக்கப்பட்டு வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பெயர் என்ன?
தெரியாதா?
ஆஹா.
தமிழ்நாட்டுல எந்த கூத்தாடிலுமே இந்த மாதிரி நாடகம் ஆடிருக்க முடியாது.
ஆ?
என்னடா அது?
ஆமா, இந்த ஊர்ல தான் ரொம்ப புதுமையான நாடகம்.
ஆ.
ஏய், நாங்க மறுபடியும் வாத்தியார் வச்சு படிச்சு கூட ஆடி போறோம் சொல்லு.
இந்த நாடகம் நீங்க எந்த வாத்தியாருமே ஆடிருக்க முடியாது.
ஆ
இந்த ஊர்ல மட்டும்தான் அந்த மாதிரி புதுசா புதுமையான நாடகம் வச்சுக்கிறாங்க.
என்ன அது?
என்ன நாடகம்?
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமா விளங்கக்கூடிய கழுதூரையும் கட்டூரையும் சண்டை.
ஆ.
இப்ப கழுதுகிரி
இது கழுது வரையும் நான் கட்டூரியும்.
ஸ்ரீ மகாபாரத கதையிலே ஒரு பாகமாகிய ஆனா பாண்டவர் சொர்க்க பதவி என்ன?
ஆ ஆ ஆமா, பாண்டவர் வைகுந்த பதவி, கிருஷ்ணன் சொர்க்கம்.
ஆமா ஆமா.
ம் ஆ யாரு, என்ன?
இந்த நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன, ஒன்று உண்டாக சொல்கிறேன், கவனித்து கேட்க வேண்டும்.
ஆ ஆ வைக்கல
பேர் தெரியாத?
ஆ?
பேர் தெரியாதா?
ஆ.
எங்களுக்கே காது குத்துறா.
யா.
உன் கூட அஞ்சாறு வருஷமா பொறுக்கி தின்னுட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியாம போயிருமா?
ஆ. சரி, சொல்லு சொல்லு.
நீ தான் பரியமிட்டியை சேர்ந்த ராஜாவாத்தியார்னு எனக்கு தெரியும்.
ஆ ஆ
ராஜாவாத்தியார்னா சில பேர்த்துக்கு தெரியாது.
ஆ.
ஆனா இன்னொரு பேர் இருக்குது உனக்கு.
என்ன?
நீ தான் பரிமிட்டியை சேர்ந்த ராஜா என்கின்ற
ஆ ஆ
அவரை கொட்டையான்.
ஏய், அது என்ன அவரக்கோட்டைன்னு எப்படி பேர் வந்துச்சு அவருக்கு?
எப்படி வந்துச்சு?
ஆ
இவர் கம்மு இவர் கம்முனுக்காத வீட்டுல இருந்து அஞ்சு கிலோ அவரைக்கொட்டையை கொண்டு போய் துளசிமுடி சந்தையில வெத்தலை கடைக்காரிட்ட கொடுத்துட்டு
ஆ, என்ன காரணம்? ஆ
ஆ.
ஊத்தியா வச்சுட்டு வந்தவர். அதனாலதான் அவரைக்கொட்டையான பேரு.
டேய்.
ஓய்,
அந்த அவரை கொட்டை விஷயமே என்னாலதான் பேர் அவருக்கு வந்துச்சு தெரியுமா?
சரி சரி.
யா கோமாளி, அவரை கொட்டையை கொடுத்துட்டு கூத்தியாடு போனா அப்படியா?
ம் ஆமா, அதான்.
ஆ.
இந்த பத்தஞ்சு காசு இல்ல.
ம் ஆ ஆ சொல்லு.
அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்திலே என் வாழ்க்கை வரலாறு என்ன, என் பெயர் என்ன, நான் வந்த விஷயம் என்ன?
என்ன? ஏதோ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓடு.
ஓர் திரிபுரம் எரித்தால் ஓலே ஓர் ஆதி நாராயண நானே. ஆமா, மும்மூர்த்தியில் ஒன்று ஓர் ஆதி நாராயண நானே நானே. ஓர் கதிகார சித்தம் மாயே கவன சுந்தரவாதன் கவன சுந்தரவாதன் கவன சுந்தரவாதன். என் பெயரை புரிந்தாயா?
ஒன்றும் புரியல சாமி.
என் பெயர் தான் ஸ்ரீமந்த நாராயணன்,
ஆ ஓ, உங்க பேர் தான் ஸ்ரீமந்த நாராயணன், ஸ்ரீ கண்ணன்.
ஸ்ரீ கண்ணன். ஆ, கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், பச்சை திருமேனி மாயன், பாரந்த மாயக்கண்ணன், நற்குடி நாராயணன்.
சரி, கண்ணன், மணிவண்ணன், கோபாலன், பச்சைத்திரு மேனிமாயன், பாருந்த மாயக்கண்ணன். எத்தனை பேர்த்த?
என்ன
நக்கன நாராயணன், நற்குண நாராயணன், நற்குண நாராயணன், உலகாந்த மாயவன், ருக்மணி மனோகரன்,
நற்குடி நாராயணன், உலகளந்த மாயவன், ருக்மணி மனோகரன், இப்படி எனக்கு பல பெயர் உண்டு.
சுன்னிகண்ணை, சீமனகட நாராயணன், மட்ட மத்தியானத்துல மாமியாட்ட போவான், அவதார புருஷன்.
சின்ன கண்ணன், ஸ்ரீமந்த நாராயணன், அது அவதார புருஷன். அவதாரங்கள் இருந்தாலும் கண்ணனாக இருந்த போதிலும் என் குலங்கோத்திரம் இது.
சரி சரி. ஆ ஆ எது சாமி?
என் தாய் தந்தை யாரு?
யாரு?
ம்
டைம் இருக்கு, டைம் இருக்கு, டைம் இருக்கு. புடிச்சு சொன்னாதான் முடியும்.
அழகாய கூட அழகாய கூட கூட வாரே ஒரு ஆளான கூட நான் பிறந்தது ஆயர் குலம், ஆயர் குலம். ஆழ்வார்,
சாமி
நான் பிறந்தது அழகு ஆயர் குலம், ஒரு மாடு வாட்டு இடையர் குலம். சைலன்ஸ்.
நிறுத்துங்கள் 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 யாகத்தை.
ஆழ்வார், நான் கண்ணனாக இருந்தாலும் என் குலமே ஆயர் குலத்திலே பிறந்தவன்.
சாமி. ஆ ஆ ஓ, நீங்க வந்து ஆயிர குலத்தில் பிறந்தீங்க.
ஆயர் குலத்திலே பிறந்து இடையர் குலத்திலே வளர்ந்தவன்.
ஆயிர குலத்திலே பிறந்து, ஓ ஆயிர குலத்திலே பிறந்து இடையர் குலத்திலே வளர்ந்தீங்க.
ஆமா, அப்படி சூரிய குலத்தில் அரசன்,
சரி. ஆ ஓ, சூரிய குலத்தரசன்.
சூரிய குலத்தில் மன்னனாக இருந்தாலும் அப்படி ஆயர் குலத்தில நான் யாருக்கு பிள்ளையாக பிறந்தேன்?
ஆ ஆ யாருக்கு சொல்லுங்கள்
என்ன இன்றவர் என் தாயாரு அன்பா
சாமி.
அன்னைய மாதா, என் தாயாரு பெற்ற மாதா. அன்பா,
சாமி.
ஏன் பாச்சு அவர் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் குறைக்கிறேன். தொந்தரவு பண்ணுற டிக்கெட்டெல்லாம் ஓடி போச்சு.
என்ன இன்றவர் என் தாயாரு
உட்காந்து ஆடுறாரு.
எங்க என்றதோ தாயே அம்மா, என் தாயாரு தேவகியாம்.
தெரிய மாட்டேங்குது சாமி, நாளைக்கு தான் தெரியும்.
நாளைக்கு. ஆமா, நாளைக்கு நாளைக்கு பழையபடி.
உங்களுடைய பேர் வந்து ஸ்ரீமத கண்ணன்னு சொன்னீங்க.
சரி.
அப்படியே இருந்தாலும் உங்களையும் பத்து மாதம் முந்நூறு நாள் மூவாயிரம் தசமி நாடி உங்களையும் கருவை உருவாகி உருவமாறு பிண்டமாகி
ஆ சரி. ஆ என்னதான் பிண்ட பிண்டனா
பிண்டமாகி
என் தாய் தேவகி ரோகிணி.
உங்க தாயோ டேஜா போகணி.
என்ன பவனி? பித்தால பவனியாடா?
சாமி சாட்டை எடுக்க கூடாது நீங்க.
நான் சொல்ற மாதிரி சொல்லு. முனைகிட்டே வர வீட்டுக்கு வர வீட்டுக்கு வர முனைகிட்டே வர சொல்ற சொல்ற மாதிரி சொல்லு சொல்லு. என் தாய் தேவகி ரோகிணி,
என் தாயோ தேவகி ரோகிணி,
என் தந்தை வசுதேவன்.
எங்க தந்தை வசுதேவன்.
ஆ
அப்படி வசுதேவனுக்கும்
இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க.
தேவகி ரோகிணிக்கும்
தாய் தேவகி ரோகிணிக்கும்
சரி.
நீங்க சரியாக எத்தனை பேரு? ம்
ஆ
அப்படியா?
ஆமா,
ம்.
கோமாளிக்கு இருக்குதுங்க.
பாதி கட் பண்ணிட்டாங்க.
சாட்டையை எடுத்தா தானே வேலையாகுது. குதிரை சாட்டையா?
அட கூட நல்ல பிறந்தார் ஒரு பிறந்தது ஒரு ஒரு குடமான ஒரு அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி. அட சேர்ந்து நல்லா பிறந்தார் ஒரு சரியாக எட்டு பேரு. அட சரியாக எட்டு பேரு.
ஆழ்வார் தாய் தேவகி ரோகிணிக்கும் தந்தையார் வசுதேவனுக்கும் சரியாக எட்டு குழந்தை பிறந்தது.
சாமி. தேவகி ரோகிணிக்கும் வசுதேவனுக்கும் ஓ, சரியாக எட்டு குழந்தை.
ஆ, எனக்கு முன்னால் ஏழு பெண் குழந்தை பிறந்து இதோ மடிஞ்சிருச்சு.
சரி. ஆ ஆ மடிஞ்சிருச்சு.
நான் எட்டாம் போராக ஆண் குழந்தையாக பிறந்தவன்.
எட்டாம் போர் ஆவாது சாமி, எட்டே சூட்ல குடிச்சவர போயிரும்.
உங்களுக்கு நாளைக்கு கூட்டிட்டு போடா.
எங்க ஊர் குடிச்சவர போறதுக்கா?
எட்டி வச்சு விடு.
குடிச்சவர போயிரும்.
எப்படி உனக்கு தெரியும்?
ஆமா சாமி, எட்டாம் போர் ஆகாது.
அப்படி இல்ல, எல்லாமே எட்டாம் போராக பிறந்தா எல்லா வீடுமே அழியாது.
ஆ ஆ அழியாது.
பிறந்த லக்கினம், நேரம், டைமு.
லக்கினம், நேரம், டைமு.
ஆமா, ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ராவுக்கு சேராமல் பவனுக்கு சேராமல் அஷ்டம திதியில
சரி. ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ராவுக்கும் சேராமல் பவுலுக்கும் சேராமல் அஷ்டம தேதியில
ஓஹோ
மாலை சுத்தி பிறந்தவன்.
ஓஹோ.
மாலை சுத்தி மாளிகைக்கு ஆகாது. மாலை சுத்தி பிறந்தா மாளிகைக்கு ஆகாது.
ஆ ஆஹா, அப்படி மாலை சுத்தி எட்டாம் போராக உலகத்தில் மும்மூர்த்தி தேவர்கள் காத்தல், அழித்தல், படைத்தல்.
ம் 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 அவர்கள் யார் யாரு? ஓ, காத்தல், அழித்தல், படைத்தல்.
ஆமா, அப்படி மும்மூர்த்தி தேவர்கள் இல்ல, நான் கண்ணனாக பிறந்தாலும் நான் அழிக்கும் பொருள் கொண்டவன்.
ம் ஆ பிறந்தாலும் ஆ ஓ, அழிக்கும் பொருள்.
ஆ ஆ அப்படியெல்லாம் இல்ல.
நல்லைகளை விட்டுறது, கெட்டைங்களை அழிச்சு போடுறது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தாய் வகுத்துல குழந்தையாக நாலு மாசம் அஞ்சு மாசம் இப்படி கெப்பமா இருக்கும் பொழுது எனக்கு நாணக்கண் உண்டு.
ஓ, நாணக்கண்ணு.
ஆமா, நாணத்தினால் பார்த்து அவன் பிறந்து நன்மை செய்கிறானா அல்லது தீன்மை செய்கிறானா அல்லது கெட்டது செய்கிறானா நல்லது செய்கிறானா அப்படி என்று நாணத்தினால் பார்த்து கருவழிக்கக்கூடிய கண்ணனாகும்.
ஆ ஆ ஆ தீமை செய்யறானா? ஆ நல்லது செய்யறானா? ஆ பார்த்து ஓ, நீங்க.
ம், அப்படி
சரி சாமி. ஆ கருவு எத்தனை கருவு அழிச்சுக்கிறீங்க?
ஏங்க சாமி,
ஓய்
ஏண்டா டே பையா, இப்படிதான் அமரகுந்தில கூத்தாடும்னு தேனலி கூட்டு போனா அப்படி
ஓய். ஆ ஆ கொலை வீட்டுக்கு அடி வாங்கினது தான் மிச்சங்கிறியா?
யா கோமாளி, கோமாளிண்ணா,
அஞ்சு ஊசி போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லை, நான் எவ்வளோ ட்ரை பண்ணி நாங்கள் ஒன்று உருவாக்குறோம், அதை அசால்ட்டாக அஞ்சே நிமிஷத்தில் அழிச்சு விட்டு போயிடுறியா சண்டாளா.
நீ கருவழிக்கிறது.
டேய், அதோட மட்டும் இல்ல,
வாங்க.
ஆ
அது அழிஞ்சு போயிரு. என்ன பண்றதுன்னு வரி முட்டை டவுசரை கழட்டி மேல ஒதுக்கிட்டு ஒடியாந்து ஓட்டமே போதும்.
ஆ ஆ கொலை வீட்ட.
அப்படி எட்டாம் போராக பிறந்து ஆனா பூமாதேவியானவள் மாயவா கண்ணா எம்பெருமானே, பூமி பாரம் தாங்க முடியவில்லை, இந்த பூமிய வலது கையினால் ஏந்தி கொண்டிருக்கிறேன், நான் கையை விட்டுருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கையை விட்டுருவேன். நாத்தடிச்சு பிடிங்க சாமி, வேண்டாம்.
எங்கடா
எங்கடா?
நீங்க எங்க விடுறீங்கப்பா?
ஏ பூமாதேவி சொல்கிறார்.
ஓ, பூமாதேவி.
ஆ, பாரதத்தை அதிகரிச்சிருச்சு, அதனால பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் என்று பூமாதேவி என்னிடத்தில் முறையிட, அப்படி நான் பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் என்றால் என்ன செய்தேன் தெரியுமா?
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ என்ன?
பாரத போரை உண்டு செய்தேன்.
ஓ, பாரத போற.
ஆமா, அப்படி பாரத போரை உண்டு செய்து, ஆனா என் அத்த மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள், ஆ துரியோதனாதிகள் சரியாக நூறு பேர்கள்.
ஆ ஆ ம் ஆ ஓ, ஐவர் பஞ்ச பாண்டவர்கள். ஆ ஆ நூறு பேரு.
ஆமா, ஆனா பாண்டவருக்கும் கௌரவருக்கும் இதோ பகையை உண்டு செய்தேன்.
ஆ ஆ ஆ ஓ, பகையை உண்டு செய்றீங்க.
ஆ எப்படி தெரியுமா?
சரி, எதனால எதனால பகையை உண்டு செய்றீங்க?
துரியோதன பக்கம் சகுனி, பாண்டவர் பக்கம் இந்த கண்ணன்.
ஆ சகுனி, ஆ கண்ணன்.
ஆமா, சரியா பனிரெண்டு மணி நேரம்
சரி. ஓ, சரியா பன்னெண்டு மணி நேரம் நைட்ல ஆ ஆ
நைட்ல பன்னெண்டு மணி நேரத்துல நாங்கள், ஆனா அந்த சகுனி யார் தெரியுமா?
யாரு?
அவன் தான் சனியன்.
சனியை.
ஆமா, சனியனை சனியாக பிறக்க வைத்தேன்.
சரி. ஆ ஓ, சனி வந்து ச சகுனியா பிறக்க வைக்கிறீங்க.
ஆமா, அப்படி பிறக்க வைத்து இந்த கண்ணனும் சகுனியும் ஓரிடத்தில் சேர்ந்து பேசுவது பழக்கம்.
ஆ ம் ஆ ஆ சேர்ந்து ஓ, பேசுவது பழக்கம்.
ஆ இன்னைக்கு துறையினுடைய சேனைய இப்படி கூட்டி கொண்டு வா, நான் பாண்டவரை இப்படி கூட்டி கொண்டு வருகிறேன் அப்படி என்று இரண்டு பேர் தனித்து பேசி இப்படி பேசுவது பழக்கம்.
சரி. ஆ ஆ ஆ இப்படி கூட்டு வரேன். ஆ ஆ பேசுவது பழக்கம்.
ஆமா, அப்படி பேசினாலும் ஆனா பாண்டவரை முன்னணியாக வைத்து பாரத போரை உண்டு செய்தேன்.
சரி. ஆ ஆ வைத்து நீங்க.
ஆ பாரத போரை உண்டு செய்து என்ன ஆனது தெரியுமா?
சரி. ஆ என்ன சாமி?
ஆ ஒரு பத்து எட்டு அதனால சண்டை ஒரு பாரதத்தை முடிச்சு வைத்தேன். ஓ சூரியன் ஊடு ஓ சேனை எல்லாம் என்போ நான் துன்பமாக ஓ தான் மடித்தேன். பாரத போர் உண்டு செய்து
ஆ
துரியனுடைய சேனை பதினோரு கூட சேனையும் அழித்து இதோ பூமி பார்த்து ஒழிச்சிருக்கிறேன்.
ஆ அடித்து. சரி, நீங்க.
ஆமா, என் ரத்த மக்கள் ஐயூர் பஞ்ச பாண்டவர்கள், நான் அப்பயே செய்த சத்தியம் எப்படி தெரியுமா?
ஆ ஆ பாண்டவர்கள் அப்பயே செஞ்ச சத்தியம் எப்படிங்க?
துரியனுடைய சேனையெல்லாம் ஒழித்து இந்த அஸ்தினாபுரத்தை தாரா புகழ் படைத்த தர்மராஜனுக்கு நான் பட்ட விசாரணை சூடுகிறேன் என்று நான் செய்த சத்தியம்.
ஒழித்து ஆ ஆ தர்மராஜனுக்கு ஆ ஓ, வாக்கு கொடுத்துட்டீங்க.
ஆமா, அந்த சத்தியத்தை நிலைநாட்டி இப்ப அஸ்தினாபுரத்துல தர்மராஜன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்க, பத்தினி பாஞ்சாலி ரகுபதா அருகிலே ராணியாக இருக்க, இன்னும் இருக்கும் பாண்டவர்கள் நான்கு பேர்களும் பக்க துணையாக இருக்க அஸ்தினாபுரத்துல அவங்களை அமர வச்சுட்டேன்.
சரி. ஆ நிலநாட்டி ஆ தர்மராஜன் சரி. ஆ இருக்க ஆ ஆ இருக்க ஆ சரி.
அப்படி அமர வச்சாலும் நண்பா, இது வரையிலும் இருந்தது பெரிதல்ல.
ஆ ஓய் ஆ பெரிதல்ல.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
யுகமே நான்கு.
ஓ, யுகமே நான்கு.
ஆமா, திரையதா கிரையதா துவாபரி மூன்று யுகம் முடிந்து விட்டது.
ஆ திரேதா திரேதா துபாவரி ஆ ஆ ஓ, கலியுகம் பிறந்துக்குது.
இப்ப கலியுகம் இருந்திருக்கிறது. ஆமா, இந்த கலியுகத்துல என்ன செய்வது என்ன என்று ஒன்னும் புலப்படவில்லை.
ஆ ஆ ஏது செய்வது புலப்படவில்லை.
என்ன காரணம் தெரியுமா?
என்னங்க
ஆனா இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
என்னங்க?
யாதவ குலத்த சேனைகள் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு அவியிலே அடித்திட்டு எல்லாம் அடிபட்டு மலை போல் சாய்வதும் ஓடுவதும் கீழே சாய்வதும் அடிவதும் இப்படி யாதவர் சேனையெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது.
சேனைகள்லாம் ஆ ஆ அடிபட்டு சாய்வதும் ஓடுவதும் சாய்வதும் அடிவதும் சரி.
அது இருக்கும் பட்சத்துல இப்ப கலியுகமே பிறக்க போகிறது.
பட்சத்துல ஆ ஓ, கலியுகமே.
ஆமா, அதனால நான் கங்காதர பூஜை செய்யணும்.
சரி. ஆ ஆ ஓ, கங்காதர பூஜை.
ஆமா, அப்படி அந்த யாதவர் சேனை எப்படி அழியும் தெரியுமா?
சரி. ஆ சேனை எப்படிங்க?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன?
எதனால் அடிக்கிறார்கள்?
எதனால?
கத்தியால் அடிக்கிறார்களா அல்லது ஈட்டியால் அடிக்கிறார்களா?
ஆ ஈட்டியால அடிக்கிறாங்களா?
எப்படி அடிப்படி சாவரால் தெரியுமா?
எப்படி சாமி?
ஒரு நாள் யாதவ குலத்தில துருமண்டலத்தை ஆளக்கூடிய தூர்வாச மகாமுனிவர்,
ஆ ஆ ஆ ஓ, தூர்வாசர் மகாமுனிவர்.
ஆமா, அந்த யாதவ குலத்து வழியாக வந்து கொண்டிருந்தார்.
ஆ சரி.
அவருக்கு எல்லாமே தெரியும்.
ஆ ஓ, அவருக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா, முன்னால் வரக்கூடியது பின்னால் தெரியும், பின்னால் வரக்கூடியது முன்னால் தெரியும்.
சரி. ஆ முன்னால் தெரியும்.
ஆமா, ஆனா ஏன்னா நானி அல்லவா?
ஆ ஆமா.
அப்ப வந்து கொடுக்கும் பொழுது இதோ யாதவ குலத்து பெண்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாம் மீதி விளையாடி கொண்டிருந்தார்கள்.
ஆ ம் ஆ சரி.
அப்படி விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஆனா ஒரு குழந்தையானது பவத்துல துணி கட்டிட்டு, சாமி உனக்கு எல்லாமே தெரியுமே, என் வகுத்துல இருக்கிறது என்ன குழந்தை சொல்லு அப்படின்னு கேட்டுச்சு.
ஆ ஆ ஆ அவுத்துல துணி கட்டிட்டு, ஆ தெரியுமே, ஆ கேடுச்சு தூர்வாசர.
யாரா? தூர்வாசரர்.
ஆ ஆ ஆ
அப்ப நாணத்தினால் அறிந்து இதோ தூர்வாசர் கோபம் வந்து விட்டது.
ஓ, தூர்வாசருக்கு வந்து கோவம் வந்துருச்சு.
ஆமா, அப்படி கோபம் வந்த உடனே அவர் எப்படி சாபத்தை வைத்தார்?
ம். ஆ. எப்படி?
ஆனா நான் ஒரு ரிஷி ஒரு முனிவர் தெரியாதபடிக்கு எண்ணத்துல விளையாடிட்டுலவா, அதே வகுத்துல ஒரு இரும்பு உலக்க பிறக்கும்.
ம். ஆ. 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 ஓ, இரும்பு உலக்க.
ஆமா, அந்த இரும்பு உலக்க பிறந்து இதோ யாதவ குலவனை அழிட்டு புடி சாபத்தை.
ஆ. ம். ஓ, யாதவர் குலம் அழிட்டுன்னு சாபம் கொடுத்துறாரு.
ஆமா, அப்படி சாபத்தை கொடுத்தார்.
ஆ. ம்.
யார்? தூர்வாசர்.
சரி.
அப்ப அதே மாதிரி அந்த வகுத்துல ஒரு இரும்பு உலக்க பிறந்தது.
ஆ. ஆ. அவுத்துல ஓ, இரும்பு உலக்க.
ஆமா, இந்த இரும்பு உலக்க பிறந்தாதானே யாதவர் கூட அழியும் அப்படி என்று அந்த இரும்பு உலக்கைய எல்லாம் நுணுக்கி மாவாக நுணுக்கி சமுத்திர கடலிலே கொட்டி விட்டார்கள்.
சரி. ஆ. ஆமா. ஆ. ஆ. நுணுக்கி ஆ. சமுத்திர கடல்ல கொட்டிட்டாங்க தூளா நுணுக்கி.
ஆமா, அப்ப அந்த கொட்டினாலவா தூளானது எல்லா கோரையாக முளைத்து இப்ப அந்த கோரை தண்டுகளையும் அந்த பிள்ளைகளையும் புடுங்கி எல்லா யாதவர்களையுமே அடித்து அழிந்து கொண்டிருக்கிறது.
சரி. ஆ. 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 தண்டுகளையும் ஆ. ஓ, யாதவர் குலம் அழிஞ்சிட்டே வருது.
ஆமா, அதுவும் இல்லாத அசுரர்கள் யாதவர் குலத்து பெண்களை தூக்கி கொண்டு போவதும் இதோ களவாடுவதும் அடிப்பதும் உதைப்பதும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது.
சரி. ஆ. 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 சரி.
அதே நேரத்துல இப்ப கலியுகம் பிறக்க போகிறது.
ஆ. ஆ. போறக்கு போகுது.
அதனால நான் யாதவ குலத்திலே சென்று பூஜை செய்யணும்.
ஆ. ஆ. சரி, போலாங்க.
போலாமல்லவா? ம்.